Welcome to Hameeda cooking vlogs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சுவையான பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் கருப்பட்டி வட்டியப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கருப்பட்டி வட்டியப்பம் செய்கிறதுக்கு நம்ம முட்டை எதுவுமே சேர்க்காம மூணே மூணு பொருள் மட்டுமே தான் வச்சு செய்ய போகிறோம். ரொம்ப சாஃப்டாக வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி ஒரு அருமையான கருப்பட்டி வட்டியப்பம் சுலபமான முறையில் நம்ம செஞ்சிடலாம். இதுக்கு நம்ம எடுத்திருக்க பொருளுடைய அளவு வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒன் கப் அளவு புழுங்கல் அரிசி நான் வந்து எடுத்திருக்கேன். இது கூட தண்ணி சேர்த்து நாலுலேருந்து ஒரு அஞ்சு தடவை வந்து நல்லா வந்து கழுவி எடுத்துக்கோங்க. அரிசி வந்து நல்லா கழுவியாச்சு. இது கூட ஒன் கப் அளவு தண்ணி சேர்த்து இரண்டு மணி நேரம் வந்து அரிசியை நல்லா ஊற விட்டுருங்க. அரிசி வந்து நல்லா ஊறட்டும். இப்போது இந்த கருப்பட்டி வட்டியப்பத்துக்கு தேவையான கருப்பட்டி பாகு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிடலாம். ஒன் கப் அளவு புழுங்கல் அரிசி நான் எடுத்திருக்கனால இரநூத்தி ஐம்பது கிராம் கருப்பட்டி நான் வந்து எடுத்திருக்கேன். இது கூட ஒன் கப் அளவு தண்ணி சேர்த்து ரெண்டு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் நல்லா கலந்து விடுங்க. தண்ணி வந்து லேசாக கொதிக்க ஆரம்பிக்கும். இதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதே ஹீட்லேயே வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கருப்பட்டி வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகி நல்லா வந்து கரையணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பட்டி எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணிக்கிடலாம். அப்போ தான் வந்து கருப்பட்டியில் இருக்க டஸ்ட் எல்லாமே நல்லா ஃபில்டர் ஆயிரும். ஸோ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வட்டியப்பத்துக்கு தேவையான கருப்பட்டி பாகு வந்து ரெடி பண்ணியாச்சு. இரண்டு மணி நேரம் வந்து அரிசி ஊறினதுக்கப்புறமா இதை மிக்சர் ஜாரில் நீங்கள் சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து நல்லா வந்து வழுவழுன்னு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து வழுவழுன்னு நல்லா ஃபைனாக வந்து பிளெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருக்க பேட்டரை வேற ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிடலாம். இப்போ பாருங்கள், நான் ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லா வழுவழுன்னு நல்லா சில்கியான ஒரு டெக்ஸ்சரில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கரெக்டான கன்சிஸ்டன்சியில் தான் நீங்கள் வந்து பேட்டர் ரெடி பண்ணணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ கரெக்டான டெக்ஸ்சரில் நீங்கள் பேட்டர் ரெடி பண்ணிவிட்டு அது கூட மூணு கப் அளவு தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருந்த கருப்பட்டி பாகை இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே வந்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் நம்ம சேர்த்துருக்க மூணு இன்க்ரீடியண்ட்டுமே நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ அது வரைக்கும் வந்து நல்லா ஈக்குவலாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு லாஸ்ட்டில் மறுபடியும் ஒரு தடவை நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில ஏதாவது டஸ்ட் இருந்ததுன்னா திருப்பி வந்து ஃபில்டர் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக வந்து லாஸ்ட்டில் ஒரு தடவை பேட்டரை வந்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ கருப்பட்டி வட்டியப்பத்துக்கு தேவையான பேட்டர் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. அடுத்த ஸ்டெப் வந்து நம்ம கருப்பட்டி வட்டியப்பத்தை எப்படி ஸ்டீம் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். கருப்பட்டி வட்டியப்பம் வந்து நம்ம ஸ்டீம் பண்ணுறதுக்கு குக்கரில் தான் வந்து ஸ்டீம் பண்ணணும். அதான் வந்து கரெக்டான மெத்தட். குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கீழே வந்து ஸ்டாண்ட் மாதிரி வச்சுக்கோங்க, சப்போர்ட்டிவாக ஸ்டீம் ஆகிறதுக்கு. இப்போ ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக ஆயில் இல்லாட்டி நெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
இதுக்கப்புறமா கருப்பட்டி வட்டியப்பமோட பேட்டரை நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு விசிலுக்கு அப்புறம் பத்து நிமிஷம் நீங்கள் சிம்மரில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கருப்பட்டி வட்டியப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சியில் ரொம்ப சாஃப்டான ரொம்ப டேஸ்ட்டான கருப்பட்டி வட்டியப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ரொம்ப ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸ் தான். ஒயிட் சுகரையும் நம்ம ஆட் பண்ணல, கருப்பட்டி மட்டுமே தான் நம்ம ஸ்வீட்னஸ்க்கு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் யார் வந்தாலும் வந்து ரொம்ப தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டான ஒரு பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் இது. யூனிக்கான டேஸ்ட் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சுவையான கருப்பட்டி வட்டியப்பம் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் பார்க்கலாம். பாய்.